இவன் தான் பெருசு செகண்டா இருக்கானே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த vlog ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா வந்து இது போரே அடிக்காது, எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும். ஃபுல்லாக பாருங்கள். சர்வேஷ் ஸ்கூலில் வந்து அவன் யூகேஜி கம்ப்ளீட்டட் இல்லையா? ஸோ மிஸ் வந்து லாஸ்ட் டே கிஃப்ட் கொடுத்துருந்தாங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி கிஃப்ட் தான். இது வந்து வாட்டர் பாட்டில் தான். சுடு தண்ணி ஊற்றிட்டு போகிற மாதிரி நல்லாயிருக்கும். ஸோ கிளாஸ் மிஸ் வந்து கொடுப்பாங்க எப்போவுமே. எவ்ரி இயர் லோக்ஷிதாக்கும் கொடுத்துருந்தாங்க. ஸோ மிஸ் வந்து எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் கிஃப்ட் கொடுக்குறா போல் ஸ்டூடெண்ட்ஸும் மிஸ்ஸுக்கு வந்து கிஃப்ட் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுவாங்க. அன்றைக்கி அவன் ரொம்ப ஹாப்பியாக இருந்தான். நெக்ஸ்ட் டே அவனுக்கு graduation day, அந்த vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ நாங்களும் மிஸ்ஸுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு கிஃப்ட்டு வந்து ப்ரெசென்ட் பண்ணோம். அது வந்து சர்வேஷ் என்ன சொன்னானோ அதே போல் கிஃப்ட்டு நான் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போய் அவன்கிட்ட கொடுத்துட்டேன். மறுநாள் வந்து கிராஜுவேஷனுக்காக நாங்கள் போயிருந்தோம். அந்த இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம குழந்தைங்களுக்கும் வந்து நல்லா வந்து நம்ம குழந்தை போய் மேடையில் ஸ்பீச் கொடுக்குது அப்படின்னா நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இந்த ஸ்கூலில் படிக்கிற எல்லா யூகேஜி ஸ்டூடெண்ட்ஸுமே அந்தந்த ப்ரோக்ராமுக்கு அந்தந்த ஸ்டூடெண்ட்டே ஸ்பீச் கொடுக்கணும். Welcome speech, ending speech எல்லாமே அவங்களே கொடுக்கணும். அந்தளவுக்கு ஸ்கூலில் வந்து மிஸ்ஸுங்க ட்ரெயின் பண்ணிவிடுவாங்க. எல்லா பேரண்ட்ஸுமே ரொம்ப கஷ்டப்பட்டு பணம் கட்டி தான் படிக்க வைக்கிறோம், குழந்தைங்களோட எஜுகேஷன் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு. ஒரு சில ஸ்கூலில் பார்த்திங்கன்னா நல்லா வந்து அந்த சிலபஸ்ஸு, மிஸ் எடுக்கிற கிளாஸு இதை வச்சே பசங்க நல்லா இம்ப்ரூவ் ஆகிடுவாங்க. வெல்கம்க்கு வந்து நம்மளை யார் குட்டீஸ்லாம் வரவேற்றாங்க, ஃப்ளவரு, சந்தனம் அதெல்லாம் வச்சுட்டு நம்மளை welcome பண்ணாங்க. மேலே ஆடிட்டோரியத்தில் தான் ப்ரோக்ராம் நடக்குது. ஸோ தேர்ட் ஃப்ளோர் வந்து மேலே போகணும். அங்கே ஃபுல்லாக ஏசியும் இருக்குது, ஃபுல்லாக ஃபேன் க்ளோஸ்டாக இருக்கும். நாங்கள் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே போகணும், ஏன்னா வந்து ஃப்ரண்ட்டில் இடம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு நைன் தேர்ட்டிக்கே போனோம். ப்ரோக்ராம் டென் ஓ கிளாக் தான். பட் எங்களுக்கு முன்னாடியே நிறைய பேர் வந்து அங்கே சேரெல்லாம் ஃபில் பண்ணி உட்காந்துட்டாங்க. எங்களுக்கே மிடில் தான் கிடச்சிது. ஏன்னா இங்கே ஃபோட்டோஸ் எதுவுமே எடுக்க முடியாது, பின்னாடி உட்காந்தா நமக்கு ப்ரோக்ராம் தெரியாது, அப்புறம் நம்ம பசங்களை வந்து கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா இவ்வளோ பேர் உட்காந்துட்டாங்க. கிட்ஸ் எல்லாமே ஃப்ரண்ட்டில் வந்து உட்காருவாங்க, ரெண்டு பக்கமும் கிட்ஸ் வந்து உட்காருவாங்க. இந்த டைம் வந்து கொஞ்சம் டெக்கரேஷன் ரொம்ப கம்மியாக தான் பண்ணியிருந்தாங்க. லோகிக்கு வந்து சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க.
எல்லா கிட்ஸுமே அழகாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே போய் அங்கே அசம்பிள் ஆகி உட்காந்துருவாங்க. அதுக்கப்புறம் தான் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ சர்வேஷ் எங்கே வரான்னா ஃபஸ்ட்டு ஏபிசி அப்படி செக்ஷன் வரிசையாக தான் கூப்பிட்டு வருவாங்க. ஏ மிஸ் வருவாங்க, பி மிஸ் வருவாங்க, அப்புறமா சி கிளாஸ்லேருந்து மிஸ் கூப்பிட்டு வருவாங்க. ஸோ இப்போ தான் சர்வேஷே வரப்போகிறான். ஸோ இதுக்கப்புறம் வந்து அவங்க கிளாஸில் ஒன் பை ஒன்னாக எல்லாம் வந்துட்டுருக்காங்க. சூப்பராக இருக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம கூட சின்ன வயசில் எந்த அளவுக்கு ஸ்பீச் கொடுக்க மாட்டோம், இவங்கெல்லாம் எந்த அளவுக்கு பேசுகிறாங்கன்றதை நீங்களே பாருங்கள். அந்த ட்ரெஸ்ஸில் எல்லா குழந்தைங்களுமே ரொம்ப அழகாக இருந்தாங்க. நம்மளாம் டிகிரி முடித்து அரியர் இல்லாமல் தான் இந்த மாதிரி கோட்லாம் போட்டு நம்ம வந்து ஃபோட்டோ சர்டிஃபிகேட்லாம் வாங்குவோம்.
This special day of celebration and joy. We thank you, Lord, for all your wisdom and knowledge that you showered upon us. We thank you, Lord, for our correspondent mother, our principal sister, who always
Proud of all you have accomplished. Dear parents, thank you for trusting us to be part of your child.
Program start பண்ணுறதுக்கு முன்னாடி கேண்டில்லாம் ஏற்றுவோம் இல்லையா? ஸோ அது போல் விளக்கெலாம் ஏற்றி சீஃப் கெஸ்ட்டை கூப்பிட்டு விளக்கேற்றி ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நிறைய குட்டி சூப்பராக பேசியிருக்காங்க. கிட்ஸ் எல்லாம் ரொம்ப நேரம் உட்கார மாட்டாங்கன்னு சொல்லிட்டு சீக்கிரமாகவே ப்ரோக்ராம் முடிஞ்சிடுச்சு.
Three children will entertain us with a happy song. Let's give them a big round of applause.
Class wise கூப்பிட்டு நிற்க வச்சு எல்லாரையும் ஃபோட்டோ வந்து எடுக்கும் போது அவங்கவுங்க கிளாஸில் ஒரு ரைம் சொல்லி தருவாங்க, சாங்கு. அந்த சாங்கை வந்து எல்லாருமே பாடணும். அவங்க மிஸ் கூட நின்றுட்டு எல்லாருமே அந்த பாட்டை பாடுவாங்க. இந்த ஸ்கூல் சிலபஸ் எல்லாமே இன்டர்நேஷ்னல் சிலபஸ்ன்றதுனால போர்ஷன் எல்லாமே ரொம்ப டஃப்பாகவே இருக்கும். ஸோ நியூ டெல்லியிலேருந்து தான் புக் எல்லாமே வர்றது. ஸ்கூல்லே எல்லா ஹாபி கிளாஸஸுமே இருக்குது. எல்லாத்துக்குமே நம்ம பணம் கட்டினோம்னா எல்லாமே கற்று தருவாங்க. Music, dance, karate, yoga, abacus அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே, ட்ராயிங்லேருந்து எல்லாமே இந்த ஸ்கூலில் இருக்குது. நம்ம எக்ஸ்ட்ராவாக வந்து ஃபீஸ் பே பண்ணி நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இங்கே பின்னாடி ப்ளே பண்ணுற மியூசிக் எல்லாமே வந்து இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட் டென்த்து படிக்கிறான், அவன் பியானோவில் ப்ளே பண்ணிகிட்டு இருக்கான். ப்ரோக்ராம் எல்லாம் ஒரு ஒருத்தருக்கும் இப்போ சர்டிஃபிகேட் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்க வந்து ஒரு ஒரு கிட்ஸ்க்கும் வந்து அடுத்த கிட்ஸோடைய நேம் சொல்லி அவங்களே வந்து அவங்கள கூப்பிடுற மாதிரி பண்ணியிருந்தாங்க. இப்போ ஒருத்தவங்க சர்டிஃபிகேட் வாங்குறாங்கன்னா அவங்க வந்து அவங்க ஃப்ரெண்டை கால் பண்ணி வந்து சர்டிஃபிகேட் ரிசீவ் பண்ணிக்கோங்க அப்படின்ற அளவுக்கு அவங்கள ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. நான் வந்து என்ன மாதிரி போடுவேன் ஹாபி கிளாஸஸ் பார்த்திங்கன்னா, ஆல்ரெடி பாப்பா அபாக்கஸ் போனால் அதில் சர்டிஃபிகேட் வாங்கிட்டா. அதுக்கப்புறம் இந்த silver zone Olympia காம்படி
So we have in the behind cannot see what's happening here. So I request all the parents to please take your seats.
Now my God, my friend, Kola Shaheen
இதுக்கப்புறம் சர்வேஷ்க்கு வந்து ஸ்பீச் கொடுத்துருந்தாங்க. எனக்கு போன டைமே லோக்கி வந்து மேடையில் போய் பேசணும் நான் பாப்பா கிட்ட சொல்லியிருந்தேன். அந்தளவுக்கு நீ ட்ரெயின் பண்ணணும், மிஸ் தான் உன்னை செலக்ட் பண்ண சொன்னேன். இந்த டைம் வந்து சர்வேஷ் வந்து தானாகவே முன்னே போய் மிஸ் கிட்ட ஸ்பீச் நான் கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லியிருக்கான். அதனால் மிஸ்ஸுமே ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தா அவனை ப்ராக்டிஸ் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. நானும் சொல்லி கொடுத்தா அவன் அழகாக ப்ராக்டிஸ் பண்ணி ஸ்பீச் மேடையில் சூப்பராக சொல்லியிருந்தான்.
Principal, teachers, parents, and my dear friends, we stand here today, sister. I also like to thank our founder mother, Florence, for our unwavering support and sacrifice have been our backbone throughout of this academy. Thank you, Mother.
Last time உங்களோட ஸ்பீச்லாம் முடிஞ்சு எல்லாருக்குமே சர்டிஃபிகேட் கொடுத்து கீழே அனுப்பிட்டாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட்ஸ் கீழே போனதுக்கப்புறமா பேரண்ட்ஸ் ஒருத்தர் ஒருத்தராக வாங்க, குழந்தைங்க வந்து ஸ்டெப்ஸில் ஸ்லோவாக தானே இறங்கி போவாங்க. ஸோ இவங்கெல்லாம் கிளம்புனதும் நம்ம கீழே போயிட்டு அந்த ட்ரெஸ் எல்லாம் மிஸ்கிட்ட கொடுத்துட்டு மிஸ்க்கு thanks சொல்லி பாய் சொல்லிவிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது தான். ஸோ கீழே லைனாக அழகாக ஃபார்ம் பண்ணி எல்லாம் இறங்கி போயிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன மெமரிஸ் கூட நான் எப்போவுமே வந்து இந்த டைம் தான் என் ஹஸ்பண்ட் வந்து வந்திருக்காரு. எப்போவுமே அவர் ஆஃபீஸு ஒர்க்கு அப்படின்னே போயிடுவார். எல்லாத்துக்குமே நான் மட்டுமே தனியாகவே போவேன். இந்த டைம் நீங்கள் கண்டிப்பாக வரணும்னு சொல்லிட்டு ஸோ நான் கண்டிப்பாக கூட்டிகிட்டும் போயிட்டேன். அவனோட ஃபோட்டோ அங்கே டிஸ்பிளேல அழகாக வச்சுருந்தாங்க பாருங்கள்.
சரிதாங்க, சரிதான்.
எங்க? ஆமா, அடுத்து உங்க ஃப்ரெண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்க இருக்காங்க?
இல்ல, சின்ன மட்டி தானே, சின்ன மட்டி தானே, இது ஒரு காம்பாடு.
நீ போட்டோ யாரு? யாரு?
சின்ன மட்டி தானே.
ஸோ அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே வீட்டுக்கு போகும்போது எல்லாரையும் கலெக்ட் பண்ணி கொண்டு போகன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிளாஸ்க்கு போயிட்டு அந்த ட்ரெஸ் எல்லாம் கழட்டி கொடுத்துட்டு மிஸ் வந்து எல்லாருக்குமே ரிட்டன் வந்து ரெண்டு ரெண்டு பர்பி கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு மிஸ்ஸுக்கு thank you பாய்லாம் சொல்லிவிட்டு அதோட வந்து இவங்க நெக்ஸ்ட்டு கிளாஸ் போவாங்க இல்லையா, ஸோ ரிசல்ட்லாம் வரும்னு சொன்னாங்க. அதோட பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த vlog உங்களுக்கு புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைக்கும் நாளைக்கு இதே போல் வந்து செலப்ரேஷன்லாம் நடக்கும். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் எப்படி என்ஜாய் பண்ணோமோ அதே போல் நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம், ஞாபகமாக இருக்கும்ல சொல்லிட்டு. ஸோ அவன் கீழே இறங்கி வந்ததுமே டக்குன்னு வந்து அந்த ட்ரெஸ்ஸை கழட்டுறதுக்கு முன்னாடியே ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு மிஸ்ஸுக்கிட்ட கழட்டி கொடுத்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்ல விஷயத்தை நான் உங்கள் கூட எப்போவுமே ஷேர் பண்ணிக்குவேன். இதோட இந்த vlog complete பண்ணிக்கலாம். மறக்காமல் பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. பாய், thank you.